My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதை கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்ண வீடியோ நாளைக்கு வரும். நான், மாமா, அம்மா, அப்பா, கோபி, கோபிகா, ஹரி எல்லாருமே செலிப்ரேஷன் பண்ணது வந்து நாளைக்கு வீடியோவில் வரும். இன்றைக்கி உங்ககிட்ட ரொம்ப லேட்டாக ஷேர் பண்ணுறதுக்கு மன்னிச்சிடுங்க. கரெக்டாக மணி 1:30 மணிக்கு 10,001 சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து எடுத்தோம். ரொம்ப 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 thanks. உங்களுக்கு தான் முத முத நான் thanks சொல்லணும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதனாலேயே என்னன்னு தெரியல, இன்றைக்கி நான் பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு தான் சொன்னேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் வந்து காலையில் அம்மா என்ன சமைச்சாங்க, நைட்டுக்கு புட்டு செஞ்சாங்க எங்களுக்கு ஈவினிங்கு. அம்மா சமைச்சது காலையில், புட்டு செஞ்சது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். மறக்காமல் புட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்த்துட்டு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து காரக்குழம்பு தான் அம்மா வைக்க போகிறாங்க. அதனால் காய்கறி கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதனால் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முள்ளங்கி, கத்திரிக்காய், பூண்டு போட்டு அம்மா காரக்குழம்பு வைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் முட்டையும் அதில் வச்சு போட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கி அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அம்மா கொழுக்கட்டை செய்ய போகிறாங்க. அதையும் தான் இது கூட சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க அம்மா குழம்பு வைக்கும்போது பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு டே விலாகு தான் பார்க்க போகிறோம். இந்த பக்கம் ரசம், அந்த பக்கம் காரக்குழம்பு, இந்த பக்கம் முட்டை இருக்குது. பூண்டு, அதுக்கு அடுத்தது காஞ்ச மிளகா, புளி, தக்காளி அதெல்லாம் அந்த பக்கம் கரைச்சி, இப்போ புளி கரைச்சதை வந்து ஊற்றிடலாம்.
தண்ணி மேலே போட்டு.
இருக்கு.
அதுவா இதுவா? ஆஹா. 2 நிமிஷத்தில் ரசம் ரெடி ஆயிடுச்சு.
போட்டு அமுக்குடா.
இப்போ இது வந்து கொதி வரட்டும். அம்மா வந்து காஞ்ச மிளகா வந்து பிசைஞ்சு விடுறாங்க. இந்த பக்கம் காரக்குழம்புக்கு வந்து என்னென்ன போடுறாங்கன்னு பார்க்கலாமா? கடுகு, உளுத்தம் பருப்பு போடுறாங்க.
கொதிக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி. எவ்வளோ பூண்டு பாருங்கள் காரக்குழம்புக்கு. எங்கள் அம்மா மண்டையை வாடுறீங்களா?
ஐயா அழகாக நான்.
பிம்பிலி காமிலாமி.
அடி வாங்க போகிற பாரு. மீன் மசாலா.
புளி கரைக்கிறாங்க. வேற எவ்வளோ வேணும்? பா, கால் கிலோ வேர்க்கடல. அப்புறம் நீ புட்டு செய்கிறியா இல்லை இதுவும் செய்கிறியா? சரி, புட்டே செய். கொழுக்கட்டை நாளைக்கு செஞ்சுக்கலாம். தேங்காய் வேணுமா புட்டுக்கு? இப்போ வந்து தக்காளி போடுறாங்க. அம்மா ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்குள்ளே நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கடையில் ஆல்ரெடி இதெல்லாம் வாங்கிட்டோம். தேங்காய் கிடைக்கல, அதனால் தேங்காய் வாங்குறதுக்காக போகிறோம். பார்த்தீங்களா?
நீ அவர்கிட்ட வாங்க.
லைட்டை ஆஃப் பண்ணிடணும். லைட் ஆஃப் பண்ணிட்டா தான் தெரியாது.
அங்கிள், தேங்காய்.
தேங்காய் ஒன்று கொடுண்ணா. 30 ரூபா. வீட்டுக்கு வந்தாச்சு வாங்கிக்கிட்டு.
மிளகாய பூரா தீய விட்டுட்டா.
So sad.
மிளகாய் இங்க மணக்குது.
அம்மா காய்கறி எல்லாமே போட்டு கிண்டிட்டாங்க. நம்மளும் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. ம்.
இந்த பக்கம் காரக்குழம்பு ரெடி. இந்த பக்கம் கீரை பாய் கீரையாம்மா, கீரைக்கு ரெடி. இங்கே பாருங்க, இந்த பக்கம் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கீரை. அம்மா கத்தனோடனே குடும்பமே வெளில வந்துடுச்சு பாருங்க. ஏன்னா அம்மா வீட்டு கட்டலில் வந்து பாய் தான் போட்டிருக்காங்க, பெட்டு இல்லையா, அதனால்.
அம்மா போய் எடுத்துங்க இடு. அடி வாங்க போகிறேன் சாருங்க.
என்னம்மா சாப்பிட்ற? என்னம்மா கையில்?
உதவாங்க போகிறேன் பெட்ஷீட்லாம்.
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாப்பாடு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து முட்டை அவிய போட்டிருக்காங்க, அவிக்க போட்டிருக்காங்க. கீரை பொரியல்.
கீரை பொரியல்.
சுடுது சுடுது.
இதுவா?
எடு கோபிகா. இந்த பக்கம் ரசம், இந்த பக்கம் கீரை. எனக்காக அம்மா எவ்வளோ பூண்டு போட்டு செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா டயட்டில் இருக்கேன்றதுக்காக செஞ்சுருக்காங்க.
அப்பா
ஓகேவா? சாப்பிடும்போது பார்க்கலாம். முட்டை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். புட்டு எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.
புட்டு புட்டு.
என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. கோபி அம்மாவும். அம்மாவுக்கு வந்து கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டே கையை அமுக்கிட்டு இருக்கிறான். ஹரி வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசிட்டு இருக்கான் பாருங்க.
போனேன். சைக்கிள் இருக்குது பாரு, இங்க வந்துச்சு. சைக்கிள் ஓட்டுவேன். என் அண்ணா என் அண்ணா சைக்கிள் ஓட்ட போல, நான் உட்காந்தேன். நான் சைக்கிள் ஓட்ட போல, அண்ணா கீழே ஏட்டு சைக்கிள் இங்க வந்து போச்சுன்னா நான் சைக்கிள் கீழே உட்காருவேன். நான் கீழே தான் சைக்கிள் உட்கார், நான் ஏறல. அம்மா உள்ளுக்கிறேன். ரசம் கார குழம்பு ரசம் முட்டை உடைக்கிறாங்க.
உன் பேசுறது புரியாம எங்கேயும் கம்முனு.
இன்னும் ஏதாவது பேச வேண்டியது இருக்கா? முட்டை, கீரை, ரசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு, சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம்.
இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து அரிசி மாவு புட்டுக்காக வந்து மாவு வந்து உப்பு தண்ணி தெளித்து பிசைகிறாங்க தானம்மா?
ம்.
இது ஆவி காட்டி எடுக்கணுமா?
ம்.
இங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரும் தூங்குறாங்க பாருங்க சாப்பிட்டு. கோபி கோபிகாவும் தூங்குறாங்க. நானுமே இப்போ தான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், எந்திரிச்சிட்டேன். போயிட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்குள்ளே அம்மா என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ போய் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். மாவு வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கிறது கையால் வந்து உதிர்த்து விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டால் தான் வந்து அது கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். இரும்புக்காருக்கு வேற வேறு வேலையே இல்லை. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் 10 பேராவது இந்த சந்துக்குள்ளே வந்துட்டு போயிடுவாங்க. அரி வேற என்னன்னு தெரியல, இரும்பிக்கிட்டே இருக்கான். முடிக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து சர்க்கரை தேங்காய் பூ போட வேண்டியதானா, அதையும் பார்த்துடலாம் எப்படி போடுறாங்கன்ட்டு. தேங்காய் பூ வந்து திருவி வச்சுருக்காங்க, போடுறாங்க.
ஏலக்காய் தான் வேணான்னுட்டு.
எனக்கு தான் ஏலக்காய் பிடிக்காதுன்னு தான் உனக்கு தான் தெரியுமே. தெரியுமா தெரியாதா? சொல்லுமா,
இன்னும் ஏலக்காய் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும்.
நீ சொல்லு. ஏலக்காய் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்காது தான். சரி, எது நான் போடலான்னு கேட்டோம்னா நீ வேணான்னு விட்டுட்டேன்.
ஆ, இது யாருக்காக செய்கிற?
சரண்யா காக்கா
அப்போ ஏலக்காயா போடணுமா போடக்கூடாதா?
போடக்கூடாது.
ஆ, அப்போ ஏன் கேள்வி கேட்ட?
இருந்தாலும் ஒரு நினப்பு
வேணா எனக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு போட்டுக்கோமா.
வேணாம்.
சர்க்கரையை எங்கள் அம்மா மழைச்சாரல் மாதிரி அள்ளி தெறிக்கிறாங்கம்மா. நாங்கள் இந்த புட்டு, இந்த இடியாப்பம் புட்டுலாம் விற்பாங்க இல்லைங்க, அவங்கக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அம்மா சொன்னாங்க, நானே செஞ்சு தரேம்மா உனக்கு, நீ ஏம்மா கவலைப்படுற? நல்லா இங்கே உட்காந்து தின்னு தின்னு நல்லா பெருத்து போகிறேன். கலரியாச்சுங்க.
யார் யார் சாப்பிட்றாங்களோ வர சொல்லு.
யார் யாருக்கு வேணுமோ கிச்சனாண்ட வருவீங்களாம்ப்பா? நீ தர மாட்டியாம்மா?
வீடியோவில் பார்க்குறவங்க
ஓ, வீடியோவில் பார்க்குறவங்களா? நீயே சொல்லிடுமா.
யார் யாருக்கு புட்டு வேணுமோ வீட்டுக்கு வாங்க, புட்டு சாப்பிட்டுட்டு போகலாம்.
என்ன?
அப்புறம் போடவா போதும்.
போதும், இதுவே நல்லா தான் இருக்கு.
கோபி உங்களோட சர்க்கரை போதுமா?
அம்மா போதுமா?
போதுமா? சரி, அந்தாண்ட போ.
இங்க பாருங்க.
அந்தாண்ட எடுத்துன்னு போ.
வாங்க, இதை எடுத்துட்டு போயிடலாம் நம்ம. கோபிகா வந்து இப்போ பக்கத்து எதிர் வீட்டாக்காக எடுத்துட்டு போறாங்க. போங்க போங்க. ஹரி, நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்லு. டேஸ்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? கோபிகா நல்லா இருக்கா? கோபி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கோபி என்ன வேலை பண்ணி வச்சுருக்கான்னு பார்த்தீங்களா? புட்டுனா இப்படி தான் இருக்கணுமா, அதனால் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கான். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
மூடாத.
செம்ம டேஸ்ட்டு, நல்லாயிருக்கு.
டேஸ்டாக
பலூன் வச்சிருக்காங்க பாரு.
பேர் என்ன? ஆ?
சொல்ல தெரியாதுமா.
ஓய் ஐயோப்பா, தொடக்குதாம்மா, துணி எடுத்து தொடக்குதாம்மா. என் பாப்பா பாருங்க, பக்கத்து வீட்டு பாப்பா. இந்த பாப்பா உதட்டில் ரத்தம் வருதான், வந்து என் புடவை முந்தானி எடுத்து அந்த அம்மா துடைக்கிறாங்க.
ஓய் கிஷிதா, இங்க வா. கிஷிதா.
லைட் எரியுதா?
கிஷிதா.
கிஷிதா பேரா?
இப்படி பண்ணு.
இப்படிக்கா வா, இப்படிக்கா வா, இப்படிக்கா வந்து ஆடு. ஆ, இப்படிக்கா வந்து ஆடு.
என்னை எப்படி அடிப்ப?
அண்ணாவை எப்படி அடிப்பா? அண்ணாவை எப்படி அடிப்பா? ஏய், டிஷ்ஷும் பண்ணுவியா? சாப்பிட்டியா? பூ சாப்பிட்டியா? பூ சாப்பிட்டியா? ஹரி கூட, ஹரி இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. பாப்பா, பாப்பா கூட விளையாடு. இப்படிக்கா வா.
இங்க வா கிஷிதா, இங்க வா. வா வா, பலூன் தரேன் வா.
எப்படி பண்ற பாரு.
சாப்பிட்டியா? அது பாலு உடைஞ்சு. சாப்பிட்டியா?
என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வரப்போகிற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அதில் நிறையா அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதில் எமோஷனலும் இருக்கும், கோவமும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கு அதில். மறக்காமல் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.